ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ் நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாசிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து கேது பகவானும் கும்பத்தில் சனி சுக்ரன் மற்றும் செவ்வாய் மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து இந்த வாரத்தில் பார்த்த இளையனால் உத்தர நட்சத்திரம் ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக பார்த்த இளையனால் இந்த நான்கு ராசிகளுக்கு போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நான்கு ராசிகளுக்கு போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இழையனால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாந்தேதி ஏகாதசி அதாவது ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கோம் வைஷ்ணவ ஏகாதசி இருபத்தி ஒன்றாந்தேதி ஏன்னா ஏகாதசி இருபதாம் தேதி கார்த்தால் பார்த்தோன்னா தசமி ஒரு நாளைக்கு அது மாதிரி இருக்குது அதனால் வந்து ஏகாதசின்றதுனால வைஷ்ணவ ஏகாதசியில் தசமி கலக்கக்கூடாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி திருதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம் மூன்று அதாவது திதியோ மூன்று இது மூன்று நாளையும் சேர்த்து நட்சத்திரங்கள் வரும்பொழுது திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு பேர் அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ ஒரே நட்சத்திரமோ திதியோ இல்லைன்னா வந்து அது யோகமோ வந்ததேயானால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள் இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பார்த்த பௌர்ணமி இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம் இந்த பௌர்ணமியில் வந்து முருகப்பெருமானினுடைய திருமண திருமணத்தை சொல்கிறது சிவபெருமானின் திருமணத்தை சொல்லக்கூடியது மதுரை மீனாட்சி சுந்தர சொல்கிற திருமணத்தை சொல்லக்கூடியது இந்த பங்குனி உத்திரம் நாள் என்று பார்க்கும்பொழுது பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமி யோகம் அமையிறது இதன் மூலியமாக பார்த்த இதில் பிறக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தேன்னா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம காலமாக இந்த வாரத்தில் வருது சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்த் அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிவான பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு குடும்பம் இந்த வாட்டி துவாதசி வேறு வருது அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களேன்னால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி அதாவது பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ராசி சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அதெல்லாம் போட்டு பார்த்துட்டும் இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அறிஞ்சு கொண்டு அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப்பில் போடுறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷபம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானோட செவ்வாய் பகவான் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தாம் இடத்தில் அதிகமாக ஏற்ற ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க பேப்பர் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த பெயிண்டர்ஸு அதை தவிர வந்து ஒயிட் வாஷிங் பண்ணுறவா அதை தவிர பால் முக முகவர்கள் பால் வந்து திரித்து அதாவது பால் திரித்து அப்படின்னா அந்த பன்னீர் நெய் அந்த மாதிரியான விஷயங்களை செய்து பால்னுடைய பை ப்ராடக்ட்ஸ் விற்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைந்து இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்கள் பத்தாம் இடமும் சரி பதினொன்றாம் இடமும் சரி அதிகமாக வலுப்பெற்று மூன்று மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தாம் இடத்து சனி சுக்ரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்களும் சூரியன் புதன் மற்றும் ராகு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தலையென்னால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதும் பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவரும் வந்து ப அதாவது ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துலையும் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துலையும் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து உங்களுடைய நட்பு நண்பர்கள் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான முயற்சி ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குடும்ப குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தொன்பதாம் தேதி ம சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார் ரெண்டாம் இடத்தில் இருக்கும்பொழுது உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் இடத்தில் ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரபகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கும் குடும்பத்தில் வந்து பார்த்தாலேயான சந்தோஷ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது பத்தொன்பதாம் தேதி சாயந்தரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மூன்று மணி வாரலம் இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் அடைந்து அதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி மதியம் ஒரு மூன்று மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனாலும் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் பன்னெண்டாம் இடத்துலேருந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால புதிய வீடு மனை அமையக்கூடிய வாக்கியம் உண்டு வீட்டில் வந்து ஒரு அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய கம்ஃபோர்ட்ஸ் எல்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கம்ஃபோர்ட்ஸ் ஏறக்கூடிய வாய்ப்புனா வண்டி வாகனங்களில் வந்து ஏற்றங்கள் கிடைக்கும் அதாவது டூ வீலர் வச்சுருக்கவா ஃபோர் வீலரோ ஃபோர் வீலர் வச்சுருக்கவா செடன் வண்டி அந்த மாதிரியான ஹையர் வெஹிக்கல்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரமாவே போகிறது சிவராசிக்காரர்களை பொறுத்தவரையும் அஞ்சாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி நாலாம் தேதி மத்தியானத்திலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரலும் கார்த்தால் வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் அதாவது பௌர்ணமி அமைய காலகட்டமாக இருக்கு மூன்றாம் அதிபதி மூன்றுக்கு மூன்றில் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் தொழில் சம்பந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு தாயாரின் உடல் நலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான தோஷங்கள் மற்ற எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தேன் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அங்கே வந்து ஏலக்காய் இல்லைன்னா வந்து முந்திரி பருப்பு பாதாம் இந்த மாதிரியான பொருட்களை வந்து அம்சம் பண்ணிவிட்டு விநியோகத்துக்கு கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் போகிறது